கோவையில நடந்த கார் குண்டு வெடிப்பு, அதை யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. அந்த காலகட்டத்துல திமுக உட்பட பல பேரு இது பயங்கரவாத சதி திட்டம் அப்படின்றத சொல்றதுக்கே மறுத்தாங்க, சொல்லவே மறுத்தாங்க. ஆனா நேத்து வந்திருக்கக்கூடிய செய்தி பகீர் கிளப்புற மாதிரி இருக்கு. NIA கைது செஞ்ச அந்த பயங்கரவாதிகள் கொடுத்த வாக்குமூலம் பல பேரை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. கண்டிப்பா இது குறித்தான விவாதங்கள் தமிழக ஊடகங்களை நடக்கவே நடக்காது. இந்த செய்தி குறித்து பெருசா பேசவும் மாட்டாங்க. நாம் எதுக்கு இருக்கோம்? இந்த விவகாரம் குறித்து நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ கூர்ந்து கவனிச்சு பாருங்க. இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. இது NIA இருக்கு இல்லையா, அவங்க போட்ட ட்வீட் 22 அக்டோபர் 2024 ஓகேங்களா? போன மாசம் தான் இந்த ட்வீட்டை போட்டிருந்தாங்க. NIA arrest 3 more in ISIS inspired Coimbatore car bomb blast case. இந்த கோயம்புத்தூர் கார் வெடிப்புல சம்பந்தப்பட்ட 3 பயங்கரவாதிகளை NIA கைது செஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தி தான் இது. இது குறித்து அந்த காலகட்டத்திலே தமிழக ஊடகங்கள் பெருசா செய்தியை போடவே இல்லை. அந்த கார் வெடிகுண்டு வெடிப்பு நடந்தது பாருங்க, அதன் விசாரணை அடிப்படையில நிறைய பேரை கைது செஞ்சாங்க. இந்த அக்டோபர் மாசம் கூட பாத்தீங்கன்னா ஒரு 3 பேரை கைது செஞ்சிருந்தாங்க. அந்த கைது செஞ்ச அந்த மூவர் கிட்ட விசாரணை பண்ணும்பொழுது அவங்க ஏகப்பட்ட பல திடுக்கிடும் தகவல்களை சொல்லியிருந்தாங்க. அதுல ஒரு விஷயமானது நேத்து செய்தித்தாள்ல வந்திருந்தது. அந்த நியூஸ் கட்டை நான் இங்க போடுறேன், தயவு செய்து பாருங்க. தற்கொலை படையாக மாறி வந்தோம், கார் குண்டு வழக்கில் கைதானவர் வாக்குமூலம். ஆக்சுவலி நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான பேரா மட்டும்தான் படிச்சு காட்டணும்னு இருந்தேன். பட் ஒரு சில விஷயங்களா படிக்கும் போது இது ஃபுல்லா சொன்னாதான் சரியா இருக்கும். நாமளா ஏதாச்சும் சொன்னோம்னா அது தப்பா போயிடும். ஸோ இதுல இருக்கக்கூடிய அந்த 4 பேராவும் நான் உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன். ஸோ தயவு செய்து கூர்ந்து கவனிச்சு பாருங்க. கோவையில் கார் குண்டு வெடிப்பை நிகழ்த்திய பலியான ஜமேஷா முபின் எங்களுக்கு வெடிகுண்டு தயாரிப்பு பயிற்சி அளித்து தற்கொலை படையாக மாற்றி வந்தார் என கைதான நபர் வாக்குமூலம் அளித்துள்ளார். கடந்த 2022 அக்டோபர் 23 கோவை உக்கடம் கோட்டை ஈஸ்வரன் கோவில் முன் கார் குண்டு வெடிப்பு நடத்தி IS பயங்கரவாதி ஜமேஷா முபின் பலியானார். இது தொடர்பாக NIA என்ற தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் ஜமேஷா முபின் கூட்டாளிகள் 18 பேரை கைது செய்து சென்னை புழல் சிறையில் அடைத்துள்ளனர். சமீபத்தில் கைதான கோவையை சேர்ந்த அபு ஹனிபா, பவாஸ் ரஹ்மான், சரண் ஆகியோரை 6 நாள் காவலில் எடுத்து NIA அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். விசாரணையில் அபு ஹனிபா அளித்துள்ள வாக்குமூலம், இலங்கையில் 2019 ஈஸ்டர் நாளில் சர்ச் உள்ளிட்ட இடங்களில் தொடர் குண்டு வெடிப்பு நிகழ்த்தி 250க்கும் மேற்பட்டோரை கொன்ற IS பயங்கரவாதி சஹ்ரான் ஆசிம் தலைமையில் செயல்பட்டு வந்தோம். IS பயங்கரவாதி இயக்கத்தில் தமிழக பிரிவு நிர்வாகியாக ஜமேஷா முபின் செயல்பட்டார். IS பயங்கரவாத அமைப்பினுடைய தமிழக பிரிவினுடைய நிர்வாகியா இந்த ஜமேஷா முபின் செயல்பட்டானாமா. எங்களை சென்னைக்கு அழைத்து வந்து சஹ்ரான் ஆசிம் நடத்திய சிறப்பு வகுப்பில் பங்கேற்க செய்தார். ஈஸ்டர் குண்டு வெடிப்பில் சஹ்ரான் ஆசிம் கொல்லப்பட்ட பின் IS பயங்கரவாத அமைப்பில் முக்கிய பொறுப்புக்கு வர ஜமேஷா முபின் ஆசைப்பட்டார்.
அதற்காக ஹிந்து கோயில்களை தகர்க்க வேண்டும், ஹிந்து தலைவர்களை கொல்ல வேண்டும், நீதிமன்றம் வெளிநாட்டு தூதரங்கள் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என பல்வேறு செயல் திட்டங்கள் வகுத்திருந்தார். அதற்காக எங்களை தற்கொலை படைகளாக மாற்றி வந்தார். கேரளா மற்றும் கோவை அரபு கல்லூரியில் பயங்கரவாதம் குறித்து பயிற்சி அளித்தார். கேரளா மற்றும் கோவை அரபு கல்லூரியில் பயங்கரவாத பயிற்சியை அளித்தார். வெடிகுண்டு தயாரிப்பு குறித்தும் சொல்லிக் கொடுத்தார். இந்தியா முழுவதும் முஸ்லிம் ஆட்சியை நிறுவ வேண்டும், அதற்கு உயிரையும் கொடுத்து போராட வேண்டும் என்பது தான் அவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. அதற்கான முதல் தாக்குதலாக கோட்டை ஈஸ்வரன் கோவிலை தகர்க்க வேண்டும் என்பதே எங்கள் திட்டம். இவ்வாறு அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். எவ்வளவு மோசமான செய்தி பாத்தீங்களா இது? நம்மளுடைய NIA இருக்கு இல்லையா, அவங்க இந்த கோவை அரபு கல்லூரியில இருக்கக்கூடிய ஆசிரியர் அபு ஹனீஃபா அவனை வந்து பாத்தீங்கன்னா கைது செஞ்சிருந்தாங்க. இந்த பயங்கரவாத சதி திட்டத்துல அவன் இருக்கான்னு சொல்லி அவனை கைது செஞ்சிருந்தாங்க. அந்த இடத்துலதான் இந்த ஜமேஷா முபின் மூல செலவு செய்யப்பட்டிருக்கான். அந்த கோவை அரபிக் கல்லூரி இருக்கு இல்லையா, அது எந்த லட்சணத்துல இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சில இமேஜஸ் காட்டுறேன், நீங்களே பாருங்க. இது காலேஜா இல்லைன்னா ஏதாச்சும் குடோனா அப்படின்றத நீங்களே கேட்பீங்க. ஏன்னா அவ்வளவு கேவலமான மோசமான நிலையில தான் அந்த அரபிக் கல்லூரியே இருக்கு. நியூஸ் பேப்பர்ல இது மாதிரியான ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறமா தொடர்ந்து பல பேர் எழுப்பின கேள்வி என்ன தெரியுங்களா? இதுதான். கோவை கார் குண்டு வெடிப்பை நிகழ்த்தி பலியான தீவிரவாதி எங்களுக்கு வெடிகுண்டு தயாரிக்க பயிற்சி அளித்து எங்களை தற்கொலை படையாக மாற்றி வந்தார். கைதான கூட்டாளிகள் வாக்குமூலம். விவசாயம் பண்ண உரக்கடையில வெடிமருந்து வாங்கியிருப்பான்னு அந்த தீவிரவாதிக்கு முட்டு கொடுத்த சிவசேனாபதி மேடைக்கு வரவும் அப்படின்ற மாதிரி இவர் ட்வீட் போட்டிருந்தாரு. ஆமாங்க, அந்த நேரத்துல திமுகவை சேர்ந்த இந்த சிவசேனாபதி இருக்கார் இல்லையா, அவரு அந்த முப்பினுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி தான் பேசியிருந்தாரு. திரு சிவசேனாபதி அவர்கள் பேசின அந்த கிளிப்பிங்கும் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், இதை கொஞ்சம் பாருங்க.
ஒண்ணுமே இல்லாததை ஊதி பெருசு பண்றதுதான் இவர்களுடைய முழு நோக்கம். ஏன்னா இவங்களுக்கு வேற எதுவுமே கிடைக்கல.
இல்ல இதுதான், ஆமா இதுதான் திருப்பி திருப்பி. ஏன்னா ஒண்ணுமே இல்லாது ஒண்ணுமே இல்லாது நீங்க சொல்றதுதான் இன்னும் இதை பூதாகரமா அந்த சைடு ஆக்கிறதுக்கான வாய்ப்பா அமையுதோ அப்படின்ட்டு. ஏன்னா இது வந்து நம்ம வந்து இதை ஃபர்ஸ்ட் வந்து பயங்கரவாத தாக்குதல்னு சொல்ல தயங்கணும், அதுக்கப்புறம் வந்து இதை வந்து ஒரு NIAக்கு வந்து முன்னாடியே கொடுக்க தயங்கணுங்கிறது தான் உங்க மேல வைக்கப்பட்ட முக்கியமான விமர்சனமே. இப்ப கூட நீங்க சொல்லும்போது ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லாம கிலோ கணக்குல வந்து வெடிபொருளை வந்து பறிமுதல் செய்யறாங்களான்னு ஒரு கேள்வி வராதா?
அதாவதுங்க, வெடிபொருள்ல RDX மாதிரி விஷயங்களை பறிமுதல் செஞ்சிருக்காங்களா கோயம்புத்தூர்ல?
அப்ப அது என்ன தீபாவளிக்கு வாங்கின வெடியா சார்? அது எல்லாமே வந்து அது எல்லாமே எஸ் சார்.
இல்ல நீங்க வெடிபொருள்னா என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆமா, NIA சார்ஜ் ஷீட்ல ரொம்ப தெளிவா, நேற்று வெளியிட்ட சார்ஜ் ஷீட்ல ரொம்ப தெளிவா சொல்றாங்க. பொட்டாசியம் நைட்ரேட், அதுக்கப்புறம் வந்து சல்பர் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து அந்த 10 வோல்ட் பேட்டரி இருக்கு, 10 வோல்ட் பேட்டரி கிளிப் இருக்குன்னு சொல்லிட்டு வெடிபொருளுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் யூஸ் பண்ண முடியுமோ எல்லாமே இருக்கு. இன்னைக்கு அது சம்பந்தமா ஒரு பாதுகாப்பு வல்லுநர் பேசும்போது கூட இதே இந்திய ராணுவத்திலையும் தாக்குதலுக்காக வெடிமருந்துக்காக நாங்க பயன்படுத்தக்கூடிய பொருள் தான் அப்படின்னு இன்னைக்கு ஒரு அதிகாரியும் சொல்லியிருக்காரு. இதை தாண்டி வேற என்ன வேணும் நமக்கு?
அமோனியம் நைட்ரேட்டை விவசாயி தோட்டத்துல எங்கேயாச்சும் வச்சிருந்து நீங்க பாத்திருக்கீங்களா? பார்த்ததே கிடையாதா?
நீங்க சொல்றது அமோனியத்தை டைரக்டா தெளிக்கிறது சார். இது எல்லாமே மிக்ஸ்டு காம்பனன்ட்னு சொல்றாங்க. ஒரு கெமிக்கல் இன்னொரு கெமிக்கலோட.
இல்ல, ஒரு நிமிஷம், அதுதான் சொல்றேன். நீங்க ஒரு உரக்கடையில கூட போய் இது வாங்க முடியும்.
எஸ் ஆமா, அவரும் ஆன்லைன் தான் வாங்கியிருக்காரு.
அதாவது ஆன்லைனுக்கே போக வேண்டாம். நீங்க இது ஒரு கெமிக்கல் ஸ்டோர்ல, ஒரு உரக்கடையில, விவசாயிகள் உரம் வாங்கக்கூடிய கடையில போய் நீங்க அமோனியம் நைட்ரேட் வாங்க முடியும், அமோனியம் சல்பேட் வாங்க முடியும், டை அமோனியம் பாஸ்பேட் வாங்க முடியும், சல்பர் வாங்க முடியும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லா பக்கமே கிடைக்கிறது. அதனால நீங்க என்னமோ அவங்க வந்து ஒரு RDX போல அவங்க வந்து ஒரு தீவிர தாக்குதல்
இல்ல, அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? முபின் வந்து இதெல்லாம் விவசாயத்துக்காக வாங்கினான்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, விவசாயம் பண்றதுக்கும் இதெல்லாம் வாங்கி இருக்க முடியும், கடைகள்ல கிடைக்கும். ரெண்டுக்கும்.
என்ன சார் இது?
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன். எனக்கு
இது எவ்வளவு பெரிய விவகாரம், அதுவும் தமிழகத்துல நடந்திருக்கு. இது குறித்தான ஒரு டிபேட் கூட கண்டிப்பா தமிழக ஊடகங்களை நடத்தவே மாட்டாங்க. இன்ஃபேக்ட் இது குறித்தான ஒரு நியூஸ் கார்டு கூட நான் சோசியல் மீடியால பார்க்கவே இல்லை. பெருசா எந்த ஒரு ஊடகங்களும் இந்த பயங்கரவாதிகள் கொடுத்த அந்த வாக்குறுதிகளை குறித்து நியூஸ் கார்டா கூட போடல.
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா? அவ்வளவு ஆத்திரம் கோபம் வருது.
நியூஸ் பேப்பர்ல இந்த ஒரு செய்தியை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்தது. பரவாயில்ல, அட்லீஸ்ட் நியூஸ் பேப்பர்லாச்சும் போட்டிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிற மாதிரி இருந்தது. நியூஸ் பேப்பர்ல இந்த ஒரு செய்தியை நான் பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நானும் இது குறித்தெல்லாம் பேசியிருக்கவே மாட்டேன். நியூஸ் பேப்பர்ல வந்ததுனால, அதை நான் பார்த்ததுனால தான் இப்போ நான் உங்களுக்கு அந்த விவகாரம் குறித்து எடுத்து பேசியிருக்கேன். எப்போதான் இவனுங்களா திருந்த போறானுங்கன்னு தெரியல. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.